Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன் பேங்கிள்ஸ் தாங்க. ஸோ இந்த வீடியோவில் ஐம்பொன் பேங்கிள்ஸ் ஸ்டோன் வச்ச மாதிரியும் பார்க்க போகிறோம், ஸ்டோன் இல்லாமல் பிளெயினாக பியூர் ஐம்பொன் அன்பாலிஷ்ட்லையும் பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஐம்பொன் பேங்கிள் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான பேட்டர்னில் இருக்கும். நல்ல ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஒரு எஸ் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ காமனாக இந்த பேங்கிள் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங். சிம்பிளாக ஒரு கோல்டில் நம்ம போட பேங்கிள்ஸ் போட மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் சாரி ஸ்டோன் இல்லாமலே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரியான பேட்டர்னில் டூ லைனில் இருக்க மாதிரியான ஐம்பொன் பேங்கிள்ஸ். ஸோ இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டூ லைனில் பேங்கிள்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் அண்ட் இடையில இடையில உங்களுக்கு முகப்பு இருக்க மாதிரியான பேட்டர்ன், ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் முகப்பு வச்சிருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. அப்படியே ரியல் கோல்டில் நம்ம வந்து கல் பேங்கிள்ஸ் எல்லாம் எடுத்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்லா அழகாக இருக்குது. Ruby with white colour combinations ஒரு ஸ்பெஷாலிட்டி தான். இதுலேயே ஒரு ரெண்டு மூணு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பேங்கிளோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ். இந்த ஐம்பொன் பேங்கிளோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine fifty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ruby and white colour combinations. அடுத்தது பார்த்தீங்கன்னா full white colour combination. So இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் சேம் டிசைனில் முகப்பு அந்த பேட்டர்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த ஒயிட் கலர் பேங்கிள்ஸ் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two four two six two eight sizes available இருக்குது. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் உங்களுக்கு எயிட் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ மோஸ்ட்லி ரூபி அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் வரும், மற்ற கலர் காம்பினேஷன்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் வரும். ஃபுல் ஒயிட் அப்படின் போது எயிட் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய அந்த ஒயிட்டோட கிளிட்டரே வந்து ஒரு சூப்பர் ஸ்பெஷல் தாங்க. ஒயிட் போடும்போது ஒரு தனி அழகு இருக்கும் நம்மளுக்கு. அந்த ஃபினிஷிங்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும் ஒயிட் கலர் காம்பினேஷன். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா green with white colour combinations, இதுவுமே ஒரு தனி அழகு தான்.
Green with white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில். ஸோ மோஸ்ட்லி வந்து இது எல்லாமே ட்ரெஸ்க்குமே மேட்ச் பண்ணலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இந்த பேங்கிளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எயிட் டபுள் நைன் மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So three colour combinations and three சைஸஸில் available இருக்குது. Two four two six two eight சைஸஸில் available இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேங்கிள் சைஸ் மென்ஷன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்ன்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற bangle single piece single stones பேங்கிள்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு கலர் பேங்கிள் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருப்பாங்க. ஃபுல் ரூபியில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் இது. அப்படியே தங்கத்தில் அந்த ஷைனிங் எல்லாமே சூப்பரான இருக்கும். ரிஃப்ளெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் பாருங்கள், அந்த ரூபி ஸ்டோன்ஸ் ஒரு கிளிட்டரே சூப்பராக இருக்குது. வேர் பண்ணத்துக்கும் நல்லா அழகாக இருக்கும். இந்த பேங்கிள்மே வந்து உங்களுக்கு two four two six two eight sizes அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேங்கிளோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். பியூர் ஐம்பொன்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் ஃபுல் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே சூப்பர் ஷைனிங் எல்லாமே அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. ஒரு கல் பேங்கிள் கலெக்ஷன், சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஷைனிங் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். டைமண்டில் பேங்கிள் போட்டால் எப்படி இருக்கும், அந்த ஷைனிங்லாம் கொடுப்பாங்க இதில். அழகாக இருக்குது. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. Five fifty. So five fifty மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற pattern ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்கிற பேங்கிள்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஆல்டர்னேட்டாக ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட்னாவே ஒரு தனி அழகு தான். இதுவுமே சூப்பரான finishings. Two four two six two eight sizes available. Five fifty மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலர் காம்பினேஷன்ஸ் ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான pattern. Ruby white and green colour காம்பினேஷன்ஸில் இருக்க பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான மாடலில் இருக்குது. ஸோ இது வந்து காமனாக எந்த ட்ரெஸ்க்குனாலும் நீங்கள் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேங்கிளுமே உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷன்ஸுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ டோட்டலாக ஓவராலாக பார்த்தீங்கன்னா அதில் ஃபைவ் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. ஸோ எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ ரேண்டமாக நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபோர் சைஸ் வச்சிருக்கேன், டூ சிக்ஸ் சைஸ் வச்சிருக்கேன், அண்ட் டூ எயிட் சைஸுமே வச்சிருக்கேன். ஸோ ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த பேட்டர்னுமே சூப்பராக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க பேட்டர்ன்.
சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். அண்ட் இதில் ஸ்பெஷாலிட்டி ஃபுல்லாக உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் பாருங்கள். க்ளோஸ்டு மாடலில் சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே தங்கத்துக்கு நிகராக இருக்குது இந்த மாடல் எல்லாமே. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two four two six two eight sizes available இருக்குது. எயிட் ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Next full white colour combinations, closed pattern, same design, colour combinations மட்டும் டிஃப்ரென்ஸ். எயிட் ஃபிஃப்டி மட்டும் தான். நல்லா அந்த லீஃப் பேட்டர்னில் இருக்கும் இந்த டாலர்லாம். சாரி, இந்த ஸ்டோன்ஸ் வச்சுருக்க ப்ளீஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ரூபி, எயிட் ஃபிஃப்டி. அந்த ஸ்டோனோட ஷைனிங் கிளிட்டர் சூப்பராக இருக்கும். க்ளோஸ்டு பேட்டர்ன் இது. ஸ்பெஷலாக க்ளோஸ்டு பேட்டர்னில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க pattern. Sorry, eight fifty. Fully closed பேட்டர்னில் பேக் சைடில் க்ளோஸ்டில் இருக்கும். அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. Fully green colour combinations. So எந்த கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எயிட் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா இதில் வந்து க்ரீன் அண்ட் ரூபி இந்த ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸில் டூ டென்னுமே அவைலபிள் இருக்குது. நார்மலாக two four two six two eight sizes available இருக்கும். இந்த ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும் டூ டென்னில் கூட அவைலபிள் இருக்குது. டூ டென்னுக்கு மட்டும் ப்ரைஸஸ் டிஃப்ரென்ஸ் வரும். அதை நீங்கள் என்கொயரி பண்ணும் போது செக் பண்ணிக்கோங்க ப்ரைஸ் என்ன வருதுன்ட்டு. நம்ம இப்போ ப்ளேஸ் பண்ணியிருக்கிறது வந்து two four two six two எயிட்க்கான price mention பண்ணியிருக்கோம், கோட் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. எந்த கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நத்தி இது வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்க மாதிரி பேட்டர்னில் இருக்கும். சூப்பர் க்யூட்டாக இருக்குது பாருங்க. அப்படியே ரியல் கோல்டில் ரூபி ஸ்டோன்ஸ், கொஞ்சம் பொடி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் மெலிசாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ இந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு two four two six two eight சைஸஸில் available இருக்குது. Two piece of bangles four twenty மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் டுவெண்ட்டி. இதுலேயே இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Green colour combination. So இதே பேட்டர்னில் green colour combinations two four two six two eight available இருக்குது. அண்ட் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒயிட் கலர் காம்பினேஷன். எஸ், அழகான பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ஃபோர் டுவெண்ட்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் டுவெண்ட்டி மட்டும்தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி மட்டும்தான். So two piece of bangles four twenty. In case இந்த பேங்கிளில் ஒரு ஸ்பெஷலாக கொடுக்கலாம். டூ செட் ஆஃப் பேங்கிள்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவன் டபுள் நைன். ஸோ கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகும் டூ செட் ஆஃப் பேங்கிள்ஸ் எடுக்கிறீங்கன்னா. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் த்ரீ கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. இதில் ஒரு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி அண்ட் க்ரீனில் வந்து டூ டென் சைஸ்மே அவைலபிள் இருக்குது. நீங்கள் அதை ப்ரைஸ்மே என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. இப்போ நான் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கிறது two four two six two eight சைஸோட price mention பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள்ஸ் பாருங்க. இந்த பேங்கிள்ஸ் பிளெயினாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஆக்சுவலி ஸ்டோன் பேங்கிள்ஸ் இன்னுமே நிறைய இருக்குது. நம்ம ஒரே வீடியோவில் கவர் பண்ண முடியாததுனால நான் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக இன்னொரு வீடியோ போடலாம். ஸோ இந்த பேங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிளெயினாக இருக்க மாதிரியான பேங்கிள் கலெக்ஷன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு நம்ம கோல்டு பேங்கிள்ஸ் எப்படி இருக்குமோ அந்த பேட்டர்னில் நான் ஸ்பெஷலாக இதுக்காகவே காமிக்கிறேன். Because இதில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதான்னு பாருங்கள். ஆனால் சைஸ் வைஸ் டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து நார்மல், ஆக்சுவலி உண்மையாலே வந்து கோல்டு பேங்கிள்ங்க. இது ஜிஆர்டி பேங்கிள். இது உங்களுக்கு இந்த இடத்துல பாருங்கள், ட்ரேட் மார்க்கிங்ஸ் எல்லாமே தெரியும். ஸோ தெரியுதுங்களா? இந்த இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா பாருங்கள். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இது வந்து புதுசாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஷைனிங் இருக்கும். புதுசாக இருக்கும்போது இதே மாதிரி தான் ஷைனிங் இதில் இருந்தது. இப்போ கொஞ்சம் நான் போட்டு போட்டு பழசாயிடுச்சு. அதே மாதிரி அதே மீன்ஸ் ஓல்ட் ஆகிடுச்சுன்னா இந்த ஷைனிங் போச்சுன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸே இருக்காது. அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் இருக்கும். ஸோ எல்லாமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு சாட்சி தான் இது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. எது கோல்டு எது வந்து ஐம்பொன் அப்படின்றது கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த மாதிரி பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பிளெயினாக இருக்க மாதிரியான பேங்கிள்ஸ். இதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் டிசைன்ஸ் டிஃப்ரென்ஸ் வர மாதிரியான காமிக்க போகிறோம். ஸோ இந்த பேங்கிளில் உங்களுக்கு two four two six two eight சைஸஸ்மே available இருக்குது. எந்த பேங்கில் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற பேங்கிள் பார்த்தீங்கன்னா உருட்டு பேங்கிள். இது நல்லா திக்காக உங்களுக்கு வந்து உருட்டாக இருக்கும். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், மெலிஸாக ரொம்பவே அழகாக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. டூ டபுள் நைன் அதோட ப்ரைஸ். டூ டென்னுமே இதில் அவைலபிள் இருக்குது. அதோட ப்ரைஸ் நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. Two four two six two eight size வரும் டூ டபுள் நைன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரி சும்மா ஒரு லீஃப் மட்டும் போட்டிருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகாக இருக்குது பாருங்கள். ஷைனிங் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். டூ டபுள் நைன் மட்டும்தான். Two four two six two eight sizes available. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். இது வந்து கொடி பேட்டர்னில் இருக்கும். சிம்பிளாக ஃப்ளவர் போட்டு கொடி பேட்டர்னில் இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. டூ டபுள் நைன் மட்டும்தான்.
லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இதில் வந்து பிளெயினாக இருக்க மாதிரி அதில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு உருவம் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங் ஷைனிங்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். டூ டபுள் நைன் மட்டும்தான். நல்ல ஒரு ஷைனிங் ரிஃப்ளெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிள்ஸ்லாம் நீங்கள் ரெகுலராக டெய்லி யூஸ் பண்ணது கூட நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் கண்டிப்பாக ரெகுலர் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு இந்த ஷைனிங்லாம் போகவே போகாது. அந்த அளவுக்கு நல்லாவே இருக்கும் இது. ஸோ உங்களுக்கு எந்த பேங்கிள் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.